எந்த சம்ஸ்கிருதத்திலேயாவது இந்துங்கிற வார்த்தை அன்னைக்கு பார்த்ததுண்டா? ஆனால் அந்த வரலாற்று காலத்திற்கு என்ன பெயர்? இந்து இந்தியா. ஏன் அந்த பெயர் தரப்பட்டது? எதற்காக தரப்பட்டது என்றால் அங்கேதான் வர்க்க சூழ்ச்சி, வர்ண சூழ்ச்சி இருக்கிறது. அது உண்மையா என்றால் உண்மையும் அல்ல. வரலாறு வேதத்திலும் துவங்கியது. அந்த வேத காலத்தில் எல்லாமே இருந்தது என்று வேறு சொன்னார்கள். இங்கே இருக்கின்ற பொறுப்பில் இருப்பவர்கள் கூறுவதை போல ரிஷிகள் நமக்கு நாகரிகத்தை தந்தார்கள். அந்த ரிஷிகள் அரை நிர்வாணமாக இருந்தார்கள். அவர்கள் நமக்கு நாகரிகம் தந்தார்கள். இந்த ஆடையெல்லாம் தந்தாங்க, வைமானிக சாஸ்திரா கொடுத்தாங்க, வயர்லெஸ் போன் கண்டுபிடிச்சாங்க, செல்போன் எல்லாம் அந்த காலத்தில் வச்சிருந்தாங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணாங்க. இங்கே இந்தியாவிலிருந்து அகழ்ந்து ஆழ்ந்த வராக அவதாரத்தில் அகழ்ந்து அமெரிக்காவுக்கு போனாங்களாமா. காஞ்சி பெரியவர் எழுதியிருக்கார். அங்க போய் அமெரிக்கால போனாங்களாமா. நடுவில் என்னென்ன இருக்கு கிரஸ்ட், இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை, நேரம் அங்க போயிட்டாங்க. எதையும் பிறர் கண்டுபிடிக்கவில்லை, எல்லாவற்றையும் ஏற்கனவே நாங்கள் அறிந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்ற சமயத்தில் ஒரு கருத்து வலியுறுத்தப்பட்டது. அறிவும் திறனும் ஒரு சிறு பிரிவினருக்கு மட்டும்தான். உலகில் எந்த நாகரிகம் எங்கு இருந்தாலும் அதை எங்களிடமிருந்தான் பெறப்பட்டதால் நாங்கள் கொடுத்தோம் என்று அறிவுக்கும் திறனுக்கும் உரிமை கூறுகின்ற ஒரு சிறு கூட்டத்தால் வரையப்பட்ட தொன்மம் வரலாறாக நமக்கு தரப்பட்டது. இங்கே வந்து சோழர் காலத்தில் குறள் கிடையாது, மனுநீதி இங்கே ஆட்சியில் இருந்தது. பல்லவர் காலத்தில் மனுநீதி இருந்தது. அதான் சொன்னாங்க, இத்தனை காலம் புதைக்கப்பட்டதெல்லாம் திரும்பி புதிய யுகம் கொண்டு வரணும்னு கல்வெட்டுகளை சொன்னாங்கல்ல. என்ன யுகம்? பௌத்தர் காலத்துல நடைமுறைப்படுத்தப்படாத அந்த மனுஸ்மிருதி, மனு தர்மம், வர்ண தர்மத்தை பல்லவன் மீட்டெடுத்தான், சோழன் மீட்டெடுத்தான். இதையெல்லாம் பெருமையா நமது வரலாறு தமிழ் பெருமிதம் என்ற பெயரில் வெகு மக்கள் ஒடுக்கப்பட்டதை நாம் நியாயப்படுத்த போகின்றோமா, பெருமைப்படுத்தப்பட போகின்றோம்? வரலாறு வரலாற்று உணர்வை ஊட்ட வேண்டும். எல்லிஸ், அந்த எல்லிஸின் அந்த ஒரு உரைக்கு ஆய்வுபூர்வமான விளக்கம் தந்தவர் கால்டுவெல். திராவிட மொழி குடும்பம் உலக அறிய உலகம் அறிவதற்கு இப்படி ஒரு மொழி குடும்பம் இருக்கிறது என்று உலகம் அறிவதற்கு வகை செய்து வரலாற்று திருப்பத்தை ஏற்படுத்தியவர் கால்டுவெல். அந்த வரலாற்று திருப்பம் வராவிட்டால் இந்தியாவில் ஒரே மொழி சமஸ்கிருதம், தாய்மொழி, தகப்பன் மொழி எல்லாம் அதுதான். அதை கடந்தும் போயிட்டாங்க. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் தகப்பன் சமஸ்கிருதங்கிற அந்த ஒரு பெரிய அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. இன்றைக்கும் அதை நிலைநாட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒரு பொய்மையான தொன்மான கருத்தை மாற்றி அமைத்தது கால்டுவெல்லின் அந்த நூல். இன்னைக்கு புதிய தேசியங்கள் உருவாகி இருக்கின்றன. அந்த தேசியத்தில் கால்டுவெல் சதிகாரர். என்ன வேடிக்கைன்னா, ஆரியம் என்றால் என்ன? இனமா, நாடா, மதமா, மொழியா? அதை பற்றி யாரும் கேட்காத தேசியங்கள். திராவிடம் என்றால் மொழியா, இனமா, பண்பாடா, இல்லாத நாடு, இல்லாத மொழி குடும்பம் என்றெல்லாம் பேசுகின்றார்கள். இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், நிகழ்ச்சி துவக்கத்தில் அந்த தமிழ் அருவி அருவியா தமிழ் வந்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் ஏற்பட்டது. இதில் வரலாற்றாளனுக்கு என்ன வேலை என்று.
ஆனால் தமிழையே தவறாக வரலாற்றுக்கு பயன்படுத்துகின்ற சூழலில் வரலாற்றாளனும் இதை பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. நண்பர்களே, இது ஒரு அறிவார்ந்த அவை, அறிவை தேடுகின்ற அவை. இங்கே நான் வரலாற்றாளன் என்ற முறையில் நிற்கின்றேன். சிந்துவெளி நாகரிகத்தின் பெருமையை பேசுவதற்கு நான் வரவில்லை. எந்த நாகரிகத்தின் பெருமையை பேசுவதற்கும் வரவில்லை. ஆனால் சிந்துவெளி நாகரிகம் என்பதின் உண்மையை உறுதி செய்வதற்கு இங்கே வந்திருக்கின்றேன். நமது நோக்கம் பெருமை தேடுவது அல்ல, நமது நோக்கம் உண்மை அறிவது. தமிழர் பெருமை என்று கூறினாலும் கூட நோக்கம் கடைசியில் வேறு விதமாக போய்விடக்கூடாது. மீட்டுருவாக்கம் என்பதாக அமைந்துவிடக்கூடாது. பழைய கால நிலைமைக்கு நாம் சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கிவிடக்கூடாது. தொல் தமிழ் இலக்கியங்களை நாம் பார்க்கின்றோம், படிக்கின்றோம், ரசிக்கின்றோம், அது வேறு. அதற்காக நாம் வெறியாட்டிற்கு திரும்ப செல்லப் போகின்றோமா? மடலேறுவதற்கு திரும்ப செல்லப் போகின்றோமா? நன்னனை போல் பெண் கொலை புரியப் போகின்றோமா? கிடிந்த ஆடைகளை தையலால் தைத்து தையலையே உடையாக கொண்ட அந்த வறுமை சூழலை நாம் பாராட்டப் போகின்றோமா? நமது நோக்கம் மொழியின் மூலமாக பெருமை தேடுவது அல்ல. நாம் வந்த பாதையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வரப்போகின்ற பாதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அது உறுதி செய்யும். சகோதரி பத்மாவதி பேசினார். நகர அமைப்பு சொல்ற சமயத்தில் மேல் கீழ் என்பதை பற்றி பேசினார்கள். தமிழில் மேலென்றால் உயரமானது என்றும் பொருள்படும், மேற்கு திசை என்றும் பொருள்படும், கீழ் என்றால் கிழக்கு என்று பொருள்படும், கீழானது என்றும் பொருள்படும். அவங்க ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, யார் யார் எங்கெங்க இருக்காங்க. அம்பேத்கர் இதை பற்றி பேசியிருக்கின்றார். அம்பேத்கர் பேசுகின்ற பொழுது குடியிருப்புகளை வைத்துக்கொண்டு வர்க்க பேதங்கள் வர்ண பேதங்களை பற்றி அவர் விளக்கி இருக்கின்றார். கட்டிட அமைப்பு, நகர அமைப்பு இதை பற்றியெல்லாம் ஆர்வம் காட்ட வேண்டும், சிறந்தது என்று சொல்வதற்காக அல்ல. ஊருக்கு வெளியே ஒதுக்கப்பட்ட நிலைமை இனிமேல் இருக்கக்கூடாது.
கீழான பகுதியில் இவர்கள்தான் வாழ வேண்டும் என்ற நிலைமை இந்த வந்துவிடக்கூடாது. வர்க்கங்களை எப்படி நடத்தினார்கள் என்பதை நாம் நியாயப்படுத்தி விட முடியாது. அந்த ஒரு நோக்கத்துக்காக வரலாறு தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது. ஆனால் இங்கே சிந்துவெளியை பற்றி பேசுகின்ற பொழுது எனக்கு தரப்பட்ட அல்லது நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு என்பது வரலாற்று திருப்பம் என்பது. அந்த முறையில் என விரிவான அகழ்வாய்வுகளை பற்றிய செய்திகளை அருமை நண்பர் அமர்நாத் அவர்கள் உங்களிடம் விரிவாக கூறப்போகின்றார். சூர்யா சேவியர் அவர்கள் கூறப்போகின்றார். என் தலைப்பை ஒட்டி நான் பேசுகின்றேன். வரலாற்று திருப்பம். திருப்பம்னா அதற்கு முன்னர் இருந்தது வேறு என்று பொருளாகிறது. திருப்ப திருப்பப்பட்ட வரலாறு, திருத்தப்பட்ட வரலாறு. அதற்கு முன்னால் இருந்த வரலாறு என்ன? இந்தியாவில் வரலாறே இல்லை. தொன்மங்களை மட்டுமே வரலாறாக தந்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் முதலாவது இந்திய வரலாறு எழுதியவர் ஜேம்ஸ் மில், இந்தியாவிற்கு வராதவர். எழுத வைத்தது கிழக்கிந்திய கம்பெனி. தரவுகளை தந்தது இங்கே இருக்கின்ற ஆதிக்க வர்க்கம். அதை வைத்துக்கொண்டு இந்திய வரலாறு முதல் பகுதி இந்து இந்தியா, முழுக்க முழுக்க இலக்கிய ஆதாரங்கள், சமஸ்கிருத இலக்கியங்களை வைத்து மட்டுமே எழுதப்பட்ட வரலாறு. எந்த சமஸ்கிருதத்திலேயாவது இந்துங்கிற வார்த்தை அன்னைக்கு பார்த்ததுண்டா? ஆனால் அந்த வரலாற்று காலத்திற்கு என்ன பெயர்? இந்து இந்தியா. ஏன் அந்த பெயர் தரப்பட்டது, எதற்காக தரப்பட்டது என்றால் அங்கேதான் வர்க்க சூழ்ச்சி, வர்ண சூழ்ச்சி இருக்கிறது. அது உண்மையா என்றால் உண்மையும் அல்ல. வரலாறு வேதத்திலும் துவங்கியது. அந்த வேத காலத்தில் எல்லாமே இருந்தது என்று வேறு சொன்னார்கள். இங்கே இருக்கின்ற பொறுப்பில் இருப்பவர்கள் கூறுவதை போல ரிஷிகள் நமக்கு நாகரிகத்தை தந்தார்கள். அந்த ரிஷிகள் அரை நிர்வாணமாக இருந்தார்கள். அவர்கள் நமக்கு நாகரிகம் தந்தார்கள். இந்த ஆடையெல்லாம் தந்தாங்க, வைமானிக சாஸ்திரா கொடுத்தாங்க, வயர்லெஸ் ஃபோன் கண்டுபிடிச்சாங்க, செல்போனெல்லாம் அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணாங்க. இங்கே இந்தியாவிலிருந்து அகழ்ந்து ஆழ்ந்த வராக அவதாரத்தில் அகழ்ந்து அமெரிக்காவுக்கு போனாங்களாமா. காஞ்சி பெரியவர் எழுதியிருக்கார். அங்கே போய் அமெரிக்காவில் போனானுங்களாமா. நடுவில் என்னென்ன இருக்குது கிரஸ்ட், இதை பற்றிலாம் உங்களுக்கு கவலை இல்லை, நேராக அங்கே போயிட்டாங்க. எதையும் பிறர் கண்டுபிடிக்கவில்லை, எல்லாவற்றையும் ஏற்கனவே நாங்கள் அறிந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்ற சமயத்தில் ஒரு கருத்து வலியுறுத்தப்பட்டது. அறிவும் திறனும் ஒரு சிறு பிரிவினருக்கு மட்டும்தான்.
உலகில் எந்த நாகரிகம் எங்கு இருந்தாலும் அதை எங்களிடமிருந்தான் பெறப்பட்டதால் நாங்கள் கொடுத்தோம் என்று அறிவுக்கும் திறனுக்கும் உரிமை கூறுகின்ற ஒரு சிறு கூட்டத்தால் வரையப்பட்ட தொன்மம் வரலாறாக நமக்கு தரப்பட்டது. கலியுகங்கிறது முதல் கல்வெட்டுங்கிறது ஐஹோல். ஐஹோல் கல்வெட்டில் தான் கலியுகம்ங்கிற முதல் வார்த்தை இருக்கு. ஆனால் மகாபாரதத்திலையும் ராமாயணத்தையும் கலியுகத்தை பற்றி எல்லாம் பேசுகிற நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஒரு கலியுகம். அதற்கு ரெண்டு மடங்கு சேர்த்துன்னா நீங்கள் வந்து துவாபர யுகம், மூன்று மடங்கு வந்துருச்சுன்னா கிருதாயுகம் அப்படின்லாம் நமக்கு சொன்னாங்க இல்லையா? அந்த யுக கணக்கு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு மன்வந்திரம் வரும்னு சொன்னாங்க. இந்த மன்வந்திரத்தை வேதத்தில் காணோம், பிராமணங்களில் காணோம், உபனிஷத்தில் காணோம், ஆனால் புராணங்களில் வருது. புராணத்தில் வந்ததில் வேதத்தில் இருக்கிறதா இன்னைக்கு சொல்கிறாங்க. அதை நீங்கள் அப்படியே படிக்கணும்ட்டு கல்வி அமைச்சகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. நான் இதை பற்றி அதிகமாக பேச மாட்டேன். ஏன் பேச வேண்டிய கட்டாயம் வருகிறது என்றால், இன்று வரலாறு என்று ஒரு கற்பிதம் நமக்கு தரப்படுகிறது. தொன்மங்களை எல்லாம் வரலாறாக நம்மை ஏற்க சொல்லுகிறது. மகாபாரதம் தான் இந்திய வரலாறு. ராமாயணம் என்ன ஆகிறது? மகாபாரதம் சந்திரகுலம், ராமாயணம் சூரியகுலம். எந்த குலத்து வரலாற்றை இந்திய வரலாறாக எடுத்து சொல்லுகிறார்கள்? குழப்புவார்கள். எல்லா குலத்துக்கும் அறிவு புரோகிதர்கிட்டிருந்து வரும். இது ஒரு பக்கம். மார்ஷல், நீங்கள் அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வரலாறை வரைவதில் ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட்டது என்னவென்றால், மூன்று துறைகள் அங்கே புகுத்தப்பட்டன. வரலாறுங்கிறது சும்மா சொல்லிட்டு போனால் வரலாறு கிடையாது. நான் என் சுயபெருமை, எங்கள் சித்தப்பாவுக்கு அது இருந்தது, தாத்தாவுக்கு இது இருந்தது, எனக்கு ஐநூறு யானைகள் இருந்தது, நான் சொல்லிட்டு போகலாம். சொல்லுபவன் முட்டாள் என்று பொருள் அல்ல. ஆனந்தபன் உட்பட சொல்லுகின்றேன். சொல்லுபவர்கள் முட்டாள்கள் அல்ல, நம்மை முட்டாள்களாக்குகின்றார்கள். நம்பினா நாம முட்டாள். அப்ப இந்த தொன்மத்தை வச்சு வரலாறு கொடுத்தாங்க இல்லையா, இதை மாற்றுகின்ற முயற்சி இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல புதிய அணுகுமுறைகள் உருவாக்கப்பட்டன. ஒன்று ஒப்பீட்டு மொழியியல், ஃபைலாலஜி, ஒப்பீட்டு மொழியியல். அது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு மேலே தான் வரலாற்றுக்கு பயன்படுத்தப்பட ஆரம்பித்தார்கள். மொழிகளை ஒப்பிட்டு வரலாற்றை உறுதி செய்வது. இரண்டாவது தொல்லியல்.
வெறும் இலக்கியத்தை சொல்லிட்டு ஹோமருடைய இலியடையோ யுலிசிஸோ பார்த்துட்டு அதையே அப்படி வரலாறு எடுத்துக்கிறதுங்கிறது ஐரோப்பிய வரலாறு அப்படி எழுதப்படுவதில்லை. இன்று எழுதப்படுகின்ற உலக வரலாறு பைபிள்லேருந்து துவங்கிறது கிடையாது, ஓல்டு டெஸ்டமெண்ட்லேருந்து துவங்கிறது கிடையாது. இன்னைக்கு இந்த உலகத்தின் ஆயுளை தீர்மானிக்கின்றார்கள். மனிதனுக்கு முன்னாலும் உலகம் உண்டு என்பதை ஏற்றுக்கொண்டுதான் வரலாறு எழுதப்பட வேண்டும். மனித இனத்திற்கு முன்னால் தாவரங்கள் உண்டு, விலங்கு உண்டு என்பதை ஏற்றுக்கொண்டுதான் வரலாறு எழுதப்பட வேண்டும். அந்த நிலைமையை அறிவியல் புகுத்தியது. அதை அறிவியல் வரலாறுன்னு சொல்றோம். இதுல என்ன மாற்றம் ஏற்பட்டது? வில்லியம் ஜோன்ஸ் கொண்டு வந்ததுல சமஸ்கிருதம் மட்டுமே, இந்தியாவில் வேற மொழிகளே கிடையாது. சமஸ்கிருத குடும்பத்தை சார்ந்த பிராகிருதம் கூட கிடையாது. எந்த மொழியும் எடுத்துக்கொள்ளவில்லை, சமஸ்கிருதம் மட்டுமே கருத்தில் கொள்ளப்பட்டது. அந்த சமஸ்கிருத தொன்மங்களின் வாயிலாக எழுதப்பட்ட இந்திய வரலாற்றில் வைதீகம் தவிர வேறு எதுவுமே கிடையாது. தமிழுக்கு இடமில்லை, தமிழருக்கு இடமில்லை, பிற மொழி பிரிவினருக்கும் இடமில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுல ஜேம்ஸ் பிரின்சப் என்பவர், அவர் சம்ஸ்கிருத ஆதரவாளர். அவர் அந்த பிராமி எழுத்துக்களை படிப்பதை, அந்த முறையை அகர முதலியை கண்டுபிடித்தார். அது வரைக்கும் நிறைய கல்வெட்டுகள் இருக்கு, இந்தியா முழுக்க கல்வெட்டு. இந்திய கல்வெட்டுகளில் அதிகமாக உள்ளது சமஸ்கிருதம் அல்ல. தொன்மை கால இந்திய வரலாற்றை அறிவதற்கு உதவி அதிகமாக பிராகிருத கல்வெட்டுக்கள், அசோகன் கல்வெட்டு உட்பட அவையெல்லாம் பிராமி மொழி வடிவில், எழுத்து வடிவில் இருந்தன. அதை படிக்க முடியல. அந்த அகர முதலியை கண்டுபிடித்த பிறகுதான் இந்தியாவில் புத்தர் இருந்தார், இந்தியாவில் அசோகர் இருந்தார், இந்தியாவில் மகாயானம் திஹீனயானம் போன்ற பிரிவுகள் இருந்தன, பிற மரபுகள், பண்பாட்டு மரபுகள் இருந்தன என்ற ஒரு உண்மை வெளிக்கொணரப்பட்டது. அதுவரை ஏன் வெளிக்கொணரப்படவில்லை? உண்மை புதைகுழிக்குள் இருந்தது, அகழ்ந்து எடுப்பதற்கு அது தேவைப்பட்டது. அதற்கு பிறகு இந்திய வரலாற்றில் புத்தம் என்பதும் புத்தர் கருத்துக்கள், புத்தர் கலை, கிமு ஆறாம் நூற்றாண்டு பார்க்க போனா வட இந்தியாவில் வர்ற சின்னங்கள்ல தொண்ணூறு விழுக்காடு சின்னங்கள் பௌத்த சின்னங்கள். அதை விகாரமா இருக்கலாம், ஸ்தூபமா இருக்கலாம், சைத்தியமா இருக்கலாம், பௌத்த சின்னங்கள்.
ஆனால் இந்த சின்னங்களையெல்லாம் வச்சு மறைச்சி வச்சுட்டு அத்துணையும் அவதாரங்களாக மாற்றப்பட்ட அந்த தொன்மத்தை நம்பிக்கொண்டிருந்தோம். ஒரு பௌத்த இந்தியா, அதுவும் ஆயிரம் ஆண்டு காலம் இந்தியாவில் ஒரு செல்வாக்கு மிக்க மரபாக இருந்த அந்த பௌத்த பண்பாட்டை வைதீகம் மறைத்தது, மொழியியல் ஆய்வு வெளிப்படுத்தியது. அதை உறுதிப்படுத்துவதற்காக அகழ்வாய் தொல்லியல் ஆய்வு பயன்பட்டது. கன்னிங்காம் அதைத்தான் பண்ணார். கன்னிங்காம் இந்தியாவில் உள்ள அந்த நினைவு சின்னங்களை ஆய்ந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காட்டு நினைவு சின்னங்கள் பௌத்த சின்னங்கள் என்பதை உறுதி செய்தார். பௌத்த இந்தியா வெறும் தொன்மத்தால் வருவது அல்ல, தொல்லியல் ஆய்வுகள் மூலமாகவும் வருவது. அப்போ முதல் இந்தியா, ஆதி இந்தியாவை என்ன சொல்லியிருக்கணும் இவங்க? பௌத்த இந்தியான்னு சொல்லியிருக்கணும். இல்லாத இந்து இந்தியாவை உருவாக்கியவர்கள் இருந்த பௌத்த இந்தியாவை மறைத்தார்கள். வரலாற்று திருப்பு முனையை அன்று ஜேம்ஸ் பிரின்சப் கொண்டு வந்தார். அடுத்த திருப்பு முனை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் சென்னையில் இருந்த கலெக்டர் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ், அவர் ஒரு தெலுங்கு, ஏன்னா இங்கே வந்து ஒரு ஏற்கனவே வேந்தர் சொன்னார் இல்லையா, நான்கு மொழிகளை கொண்ட ஒரு பகுதியாக இருந்ததுன்ட்டு. அந்த ரெவென்யூ கலெக்ஷனில் பிரிட்டிஷ்காரன் பல விதத்தை தவறு பண்ணுறான், கொள்ளைக்காரன் எல்லாம் நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒரு முறையை வச்சுருந்தான். வரி வசூல் செய்கிற சமயத்தில் யாரிடம் வரி வசூலிக்கப்படுகிறதோ அவர் மொழியை அறிந்திருக்க வேண்டும். இந்த நான்கு பகுதி மக்களது மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும். கம்பெனிகளுக்காக பணியாற்றுபவர்களுக்கு அந்த மொழி பயிற்சி தர வேண்டும். அதற்காக சென்னையில் உருவாக்கப்பட்ட சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் காலேஜ் நான்கு மொழி பயிற்சி. அந்த பயிற்சியில தான் அவருக்கு உண்மை தெரிஞ்சது. ஒரு தெலுங்கு மொழி அகராதிக்கு அவர் முன்னுரை எழுதுகின்ற போது தென்னிந்தியாவில் உள்ள மொழிகள் சமஸ்கிருத மொழி குடும்பத்திற்கு முற்றிலும் முரண்பட்டவைங்கிற உண்மையை கண்டுபிடிச்சார். வேர் சொற்கள் வேறு, வாக்கிய அமைப்பு முறை வேறு, கருத்தியல் வேறு, இதற்கு தனி மரபு உண்டு, தனித்து இயங்கக்கூடியது, சமஸ்கிருதம் இல்லாமல் இயங்கக்கூடியது என்ற உண்மையை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறுல தான் தனது அந்த முன்னுரையில் அவர் திராவிட மொழி குடும்பம் என்ற ஒரு உண்மையை முதல் முதலாக எடுத்துரைத்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் எடுத்துரைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதில் இறந்து போறார். ப்ரிமெச்சூர் டெத்துன்னு நம்ம சொல்லலாம். இறந்து போறார். அவரது ஆய்வை முழுமைப்படுத்தவில்லை. அதற்குள் அவர் புதைக்கப்பட்ட குறளை வெளியே கொண்டு வந்தார், திருக்குறளை. இங்கே வந்து சோழர் காலத்தில் குறள் கிடையாது, மனுநீதி இங்கே ஆட்சியில் இருந்தது. பல்லவர் காலத்தில் மனுநீதி இருந்தது. அதான் சொன்னாங்க, இத்தனை காலம் புதைக்கப்பட்டதெல்லாம் திரும்பி புதிய யுகம் கொண்டு வரணுன்ட்டு கல்வெட்டுகளை சொன்னாங்கல்ல. என்ன யுகம்? பௌத்தர் காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படாத அந்த மனுஸ்மிருதி, மனு தர்மம், வர்ண தர்மத்தை பல்லவன் மீட்டெடுத்தான், சோழன் மீட்டெடுத்தான். இதையெல்லாம் பெருமையாக நமது வரலாறு தமிழ் பெருமிதம் என்ற பெயரில் வெகு மக்கள் ஒடுக்கப்பட்டதை நாம் நியாயப்படுத்தப் போகின்றோமா, பெருமைப்படுத்தப்பட போகின்றோமா? வரலாறு வரலாற்று உணர்வை ஊட்ட வேண்டும். எல்லிஸ், அந்த எல்லிஸின் அந்த ஒரு உரைக்கு ஆய்வுபூர்வமான விளக்கம் தந்தவர் கால்டுவெல். திராவிட மொழி குடும்பம் உலக அறிய உலகம் அறிவதற்கு இப்படி ஒரு மொழி குடும்பம் இருக்கிறது என்று உலகம் அறிவதற்கு வகை செய்து வரலாற்று திருப்பத்தை ஏற்படுத்தியவர் கால்டுவெல். அந்த வரலாற்று திருப்பம் வராவிட்டால் இந்தியாவில் ஒரே மொழி சமஸ்கிருதம், தாய்மொழி, தகப்பன் மொழி எல்லாம் அதுதான். அதை கடந்தும் போயிட்டாங்க. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் தகப்பன் சம்ஸ்கிருதங்கிற அந்த ஒரு பெரிய அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. இன்றைக்கும் அதை நிலைநாட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒரு பொய்மையான தொன்மான கருத்தை மாற்றி அமைத்தது கால்டுவெல்லின் அந்த நூல். இன்னைக்கு புதிய தேசியங்கள் உருவாகி இருக்கின்றன. அந்த தேசியத்தில் கால்டுவெல் சதிகாரர். என்ன வேடிக்கைன்னா, ஆரியம் என்றால் என்ன? இனமா, நாடா, மதமா, மொழியா? அதை பற்றி யாரும் கேட்காத தேசியங்கள். திராவிடம் என்றால் மொழியா, இனமா, பண்பாடா, இல்லாத நாடு, இல்லாத மொழி குடும்பம் என்றெல்லாம் பேசுகின்றார்கள். இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ஆரியம் அல்லாத பண்பாட்டு முறை, அதை திராவிடம் என்று ஏற்கனவே கிமு ஆயிரத்தி நூற்றி அறுபதாம் ஆண்டிலேயே அந்த மக்களை குறிப்பிடுவதற்கு திராமிழம் என்ற சொல்லை பயன்படுத்திய காரவேலனது அதிகும்பா கல்வெட்டு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வடக்கில் இருக்கின்ற அந்த திராவிட அடையாளம் இல்லாத அடையாளம் என்று இன்று இருப்பவர்கள் சொன்னால் அதன் நோக்கமும் தாக்கமும் எப்படி இருக்கும் என்பதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மார்ஷல் கொண்டு வந்த வரலாற்று திருப்பம் என்பது தொன்மங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்திய வரலாற்றை தொல்லியல் ஆய்வுகள் அடிப்படையில் மாற்றி அமைத்தார் என்பது. இப்போ வெறும் பேச்சல்ல, அது ஆய்வுகளின் அடிப்படையில் மாற்றி அமைத்தார். உலகில் மிக பழமையான நாகரிகங்கள் நான்கு: எகிப்து, மெசப்பட்டோமியா, சீனம், அதோடு நான்காவதாக சிந்துவெளி. உலக வரலாற்றில் இந்தியாவுக்கு இடமளித்த அந்த ஒரு அறிக்கையை ஏன் இவர்கள் இன்று சிதைக்க முற்படுகின்றார்கள் என்றால், அந்த நாகரிகம் என்பது ஆரியர்களுக்கு முற்பட்ட ஆரியர்களாத நாகரிகம் என்று விளக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் இல்லாத ஒன்று என்று இன்று கூறப்படுகிறது. திருப்பம் அங்கே வருகிறது. அந்த திருப்பத்தின் விளைவு என்னவென்றால், நாகரிகத்தை எந்த புரோகித கும்பலும் உருவாக்கவில்லை. அனைத்து நாகரிகங்களை உருவாக்கியவர்கள் சிந்திக்கும் திறனுடைய உழைப்பாளிகள். உழைப்பையே பாவமாக நினைப்பவர்களால் நீங்கள் நாகரிகத்தை உருவாக்க முடியாது. ஆகவே இந்திய நாகரிகத்தின் தோற்றம் என்பது ஆரியருக்கு முற்பட்டது. பல விஷயங்கள் இருக்கு, நேரம் இல்லை. பாரதிக்கு சீட்டுக்கு கவி எழுதுனா அவருக்கு பரிசு கிடைக்கும். எனக்கு சீட்டு வந்தால் நேரத்தை முடிச்சிடணும் நான். ஆனாலும் ஒரு கருத்தை உங்களிடம் வலியுறுத்தி விடைபெற விரும்புகின்றேன். இந்த மார்ஷலுடைய கருத்து மறுதளிப்பதற்காக இன்று பல முயற்சிகள் நடக்கின்றன. அதில் பத்மாவதி அம்மையார் சொன்னாங்க, ஏ இந்த எருமை எருது இதெல்லாம் வச்சுட்டு குதிரைக்கு மாற்றாக்க சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் இன்று இந்த திராவிடத்தை எதிர்க்கின்ற ஆரியம் என்பது வேறு. ஆரியம் என்பது உலகளாவியது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாரசீகம் ஆரிய நாடு, பாரசீகர்கள் ஆரியர்கள், அல்பேனியர்கள் ஆரியர்கள், ஜெர்மானியர்கள் ஆரியர்கள். ஹிட்லர் ஆரிய பெருமிதம் பேசித்தான் உலகை அழிவுக்கு கொண்டு வந்தார். ஆரியர்கள் பலர் உண்டு. அந்த நாடுகளெல்லாம் இல்லாத வர்ண முறை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த நாடுகளெல்லாம் பசு புனிதம் அல்ல, இந்தியாவில் மட்டும் ஏன் பசு புனிதமானது என்ற ஆய்வுக்கு நாம் வர வேண்டும். உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு நாகரிகத்தின் முதிர்ச்சியை பார்க்கின்றோம், தொடர்ச்சியையும் பார்க்க வேண்டும். அந்த தொடர்ச்சி வருகின்ற பொழுது சிந்து வெளியில் காணப்படுகின்ற நகரங்கள், அதை ஒட்டிய தென்னகத்து நகரங்கள், தமிழகத்து நகரங்கள், இது தொடர்ச்சி. இந்த தொடர்ச்சி ஒரு நமக்கு ஒரு உண்மையை அறிவிக்கிறது. நாம் மட்டுமே நாகரிகம் தந்தவர்கள் என்று கூற வரவில்லை. நாமும் நாகரிகத்தை தந்திருக்கின்றோம், நாமும் நகரங்களை உருவாக்கி இருக்கின்றோம். நம்மாலும் முடியும் என்ற தன்னம்பிக்கையை உருவாக்குகின்றன. நம்மை மறைப்பதற்கும் மறுப்பதற்கும் பல முயற்சிகளை வரலாற்றின் மூலமாக செய்தார்கள். அந்த வரலாற்றை இப்பொழுது நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கும் நம்மை நாமே உறுதி செய்து கொள்வதற்கும் பயன்பட வேண்டும். அதற்காக இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.